எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்கம் அது சம்பந்தமாக அங்கே மாசுபடுகிறது, அது உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டெல்லாம் கருத்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு நேம் சேக்குக்கு தான் நடத்துகிறாங்க. இருந்தாலும் அந்த கருத்து கணிப்பு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து ஒரு பூட்டிய அரங்கில் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே எல்லாரும் ஃபுல்லாகிட்டாங்க. ஏன்னா இவங்க நிறைய பேர் மீடியாக்களை வர வச்சுட்டாங்க ஒன்று, இவங்க கட்சிக்காரங்களும் நிறைய பேர் திமுகவினர் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு பல பேர் கருத்து சொல்ல வரவங்களே கூட விடலை. அப்படி இருந்தும் கூட பலர் கருத்து சொல்ல முற்பட்ட போது திமுகவிலிருந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் தான் கருத்து சொல்லணுமே தவிர வேற யாரும் சொல்லக்கூடாதுன்னு. இவ்வளவு நாள் முட்டு கொடுத்து கொண்டு இருந்த திமுகவிற்கு சூழியல் போராளிகள், பூ உலகின் நண்பர்கள் கூட, பூ உலகின் நண்பர்கள்,
என்னது? ஓ, பூ உலகின் நண்பர்கள். ஆ, தெளிவா சொல்லுங்க.
ஆ பூ உலகின் நண்பர்கள் அவங்க கூட இதெல்லாம் நியாயமா முதல்வரே அப்படியே மயிலரகால புள்ளையர் புள்ளையர்னு யாரை அடிச்சிருக்காங்க.
ஆ
இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, கருத்துரிமைக்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அனைவருக்கும் சமமானவர்கள்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை, ஒரு ஜாதியை, ஒரு மத கோட்பாட்டை இழிவுபடுத்துவாங்க. நாங்கள் ஊழல், அதாவது இது சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது. நான் ஊழலுக்கு அப்பாற்பட்டவன், ஊழலுக்கு நெருப்பு போன்றவன்னு கருணாநிதி ஒரு தடவை சொன்னாரு. அதை சொன்னாரு, உங்களுக்கே எவ்வளவு சிரிப்பு வருது.
சொன்னாரா?
ஊரே சேர்ந்து அப்ப இந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்ல, அப்பவே எல்லாரும் மூளைக்கு மூளை நக்கல் பண்ணிட்டு நான் ஊழலுக்கு நெருப்பு போன்றவன் அப்படின்னாரு அவரு.
இல்லை, அதை அவர் டிக்டேட் பண்ணுறப்ப அவருக்கு பிஏ ஒருத்தர் இருப்பார் இல்லையா, உட்காந்து.
அவருக்கே சிரிப்பு வந்திருக்கும். ஆனா அந்த இதுதான் திமுகவோட லட்சணம். அவங்க வந்து ஜனநாயக விரோ இதாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஒரே தலைவரை வச்சிருப்பாங்க. அதுக்கு கம்யூனிஸ்ட்ல இருக்கிற கனகராஜ் அவருக்கே மண்புழு குத்தினா நெளியும் பாருங்க. அந்த மாதிரி ஏதோ லேசா சொன்ன வந்து நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஒரு ஆள் தலைவராக இருந்தாங்க, என்ன ஜனநாயகம் இருக்குன்னதுக்கு அவரை திட்டி தீத்தாங்க ரெண்டு நாளைக்கு திமுக உடன்பிறப்புகள் சோசியல் மீடியால.
அதனால தான் அவர் இப்போ மீடியாவுக்கு வர்றது இல்லையா அவ்வளோவா?
அவர் வந்து அது அதனாலலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சு கோடிக்கு அவங்கள விலைக்கு வாங்கிட்டாங்கல்ல.
லீஸுக்கு எடுத்துட்டாங்க.
அதான் எப்படி வந்து அந்த அரபு நாடுகள்ல கல் இதுல இஸ்லாமிய நாடுகள்ல வந்து இந்த சந்தையில ஏலம் விடுறாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவரையும் இந்த கட்சியையும் ஏலத்தில் எடுத்ததுனால அப்படிலாம் ஒன்றும் அவர் இதெல்லாம் இருந்துட முடியாது. அந்த கனகராஜ் சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஜனநாயகமற்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருந்தார். இவங்க வந்து அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க என்ன சொன்னீங்க, அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் மட்டும், அந்த வட்டத்துல இருக்கிறவங்க இல்லையா, இப்ப திருவொற்றியூர் அந்த டிவிஷனுக்கு உட்பட்டவங்க மட்டும்தான். ஏன்னா அந்த டிவிஷன்ல தான் அந்த இது வருது, அது பேர் என்ன, அனல் மின் நிலையம் வருது, தெர்மல் பவர் ஸ்டேஷன் வருதுன்னா அது எந்த டிவிஷன்ல இருக்கோ அந்த டிவிஷனோட மக்கள் மட்டும் மட்டும் கருத்து சொல்லுங்க.
அனல் மின் நிலையம்
அது வந்து அந்த புகையில இருந்து போய் அந்த சாம்பல் போய் கடலில் கலக்குது. விவசாய நிலங்கள் அங்கேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற விவசாய நில நிலங்களில் கலக்குது. சாதாரணமாக நீங்கள் அந்த தரையில் போய் உட்காரத்துக்கு இது தேய்ச்சாலே கையெல்லாம் சாம்பல் ஒட்டும். அந்த அளவுக்கு பல்வேறு பிரச்சனைகள். நான் வந்து பாராளுமன்ற தேர்தல் போது எர்ணாவூர் பகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்கே நம்ம அருமை சகோதரர் மணலி மனோகரம் வந்திருந்தார். ஆனால் அங்கே வந்து அந்த ஒரு கெமிக்கல் ஸ்மெல்லு தாங்க முடியாமல் அந்த மே மேடைக்கு இது இது பக்கத்தில் லெஃப்டில் பார்த்தா ஒரு ரோடு போச்சு, அது உள்ளார ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. போனது வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ, திங்கக்கிழமை அன்றைக்கி வந்தீங்கன்னா இன்னும் நாத்தம் குடலை புரட்டும், உங்களால் இருக்க முடியாது. க்ளீன் பண்ணுவாங்க வாரம் வாரம். அது சரி, அந்த கெமிக்கல் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நேராக கடலில் கொண்டு போய் விட்றாங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் நீர்நிலையில் பிள்ளையாரை கரைக்காத, நீங்கள் கரெக்ட், நீங்கள் சொல்லுங்க, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வைக்காத அப்படின்னு நமக்கு பாடம் சொல்லிட்டு நாம் அதெல்லாம் அட்யர் பண்ணி தான் நம்ம அந்த இதெல்லாம் அவங்க சொல்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நாமளும் விநாயகர் வைக்கிறோம்.
பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் இது பண்ணக்கூடாது.
கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் பண்ணுறதில்ல, அந்த மாதிரி பல்வேறு பேப்பர் மெஷ்ஷை யூஸ் பண்ணுறோம். இப்படிலாம் பல்வேறு விதங்களை பயன்படுத்துகிற நமக்கு வந்து மிரட்டக்கூடிய இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அந்த மணலி ஃபேக்ட்ரிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ம மனோகர்ஜிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன, வேற என்ன, அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, இவங்க வாங்கிட்டு போவாங்க அந்த அதிகாரிங்க அப்படின்னாரு. அந்த நாத்தம் குடலை பிடுங்குற, அதை நான் போனது ஒரு வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இங்கே இருக்கவே முடியாதுன்னாரு. இந்த பகுதி ஜனங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்றதுக்கு, இந்த பகுதியில் நாங்கள் குடியிருக்கிறதுனால எங்களுக்கு இது பழகிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் கடலூர்லேருந்து சிதம்பரம் போனீங்கன்னா சிப்காட் இருக்கு. இப்போ கொஞ்சம் நாத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம பஸ்ஸில் எனக்கு தூங்கிட்டே வர வழக்கம், சிதம்பரம் தாண்டிட்டோம்னா தாண்டி அந்த சிப்காட் வரும்போது திடீர்னு பார்த்தா குடலை பெரட்டுற ஒரு ஸ்மெல் வரும் நமக்கு. இந்த மாதிரி இதை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எதையுமே கண்டுக்கிறது இல்லை. அதுக்காக தான் மாசு கட்டுப்பாடு வாரியம் எல்லாரும் தமிழ்நாடு அரசு எல்லாருமா சேர்ந்து இதுக்கு கருத்து கேட்பு கூட்டம் வச்சா கேபிபி சாமி அவர் தான் சங்கரா சாமியா சங்கர், அவர் என்ன சொல்றாரு, உள்ளூர் ஜனங்க மட்டும் வராருங்க வாங்கங்கிறார்.
சங்கர்.
அப்போ அவர் சங்கரே வர முடியாது. ஏன்னா அவருடைய பூர்வீகம் சொந்த ஊர் வந்து திருமுல்லவாசல், சீர்காழி பக்கத்துல இருக்கக்கூடிய திருமுல்லவாசல் டெல்டா பகுதியை சேர்ந்தவர். அவர் எப்படி அந்த கருத்து கூட்டத்துக்கு போக முடியும்? அவர் கருத்து கேட்பு கூட்டத்துக்கு சீமானா வராதேன்றாங்க. சீமானா நம்ம ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லைன்னு வச்சுங்க. ஆமக்கறி, அண்டப்புழுகு, ஆகாச புழுகு இருந்தாலும் அவர் கருத்து அவருக்கு தெரிவி தெரிவிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம்ங்கிறதுனால ஏற்கனவே பேனா சிலைக்கு போய் அவர் தானே சொன்னாரு.
இல்லை இல்லை, நமக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இதே இது இன்னொரு சொல்கிறீங்க, அது பக்கத்தில் வந்து அதானி போர்ட் விரிவாக்கம் பண்ணும் பொழுது வா அங்கே இது பண்ணும் பொழுது கமலஹாசன்லாம் போய் கொசஸ்தலை ஆறு எவ்வளவு வீணாக போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி
அங்க மூணு போர்ட் இருக்குங்க, ஆய்வு பண்ணலாம், அவர் பண்ணலாம். ஏன்னா இவங்களுடைய பார்வையில, அதாவது கமலஹாசனுங்க நம்மளுடைய சேனல் வாயிலா இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நாளைக்கு கமலஹாசன் வேற ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா, ஆல்ரெடி கி வீரமணி திமுக ஆர் எஸ் பாரதி எல்லாம் சொன்னதுதான். அவர் அந்த ரிமோட்டை டார்ச் லைட்டை அடிச்சு உடைச்சார்ல டிவியை, அப்ப சொன்னது என்னன்னா, தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு, நீ சாதாரண பாப்பானை கூட நம்பு, ஆனா முற்போக்கு பேசுற பாப்பானை நம்பாதேன்னு சொல்லியிருக்காரு. கமலஹாசன் அந்த மாதிரி முற்போக்கு பேசுற பாப்பா நம்பாதீங்க அப்படின்னு ஆர் எஸ் பாரதியிலேருந்து எல்லாரும் சொன்னாங்க. இன்னைக்கு கமலஹாசன் அவங்களுக்கு செல்ல பிள்ளை, அதனால இன்னைக்கு கமலஹாசன் சொல்றது நல்லா இருக்கு. கொசஸ்தலையாறுன்னு தான் ஞாபகம் வருது. அந்த கொசஸ்தலையாறு முகத்துவாரத்துலயும் போய் இந்த சாம்பல் படியுது. அந்த அளவுக்கு லோக்கல்ல இது பிரச்சனை இருக்கு. இதுக்கு கருத்துக்கு இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சுலயே நீங்க வந்து இதுக்கு உண்டான எஃப் எஃப் இது கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுங்கன்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமும் இவங்க வந்து ரெண்டு அரசாங்கம், தவழ்ந்த பாரியார் ஆட்சியா இருக்கட்டும், இல்லை இந்த போட்டோ ஷூட் ஆட்சியா இருக்கட்டும், ரெண்டு ஆட்சியாளர்களும் மக்களை பத்தி கவலையே கிடையாது. இவங்களுக்கு எவ்வளவு கமிஷன், அதுல எவ்வளவு கரப்ஷன், அதுல குறியா இருக்கிறதுனால தான் வந்தது இந்த பிரச்சனை. திருவொற்றியூர் மட்டும் இல்லாம அந்த பகுதியை கடந்து போறவங்களா இருக்கட்டும், அந்த பகுதியில வசிக்கிறவங்க, அது அதோட அஞ்சு சதுர கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த பிரச்சனை இருக்குங்கிறாங்க. ஆனா இவர் வந்து அந்த ஒரு டிவிஷன் வந்தா போறோங்கிறாங்க. மணலி பகுதியிலேயே இருபது சதுர கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இது இதுக்குள்ள ஏரியாக்குள்ள எவ்வளோ ஃபேக்ட்ரி, மூணு துறைமுகம், ரெண்டு தெர்மல் பவர் ஸ்டேஷன், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த பூ, அது என்னது ஓ பூ உலகின், நான் நடுப்புற வேற எதுவும் வார்த்தை எல்லாம் இல்லை, ரைட்டு.
பூ உலகின் நண்பர்கள்,
அவங்க வந்து ரோஜா பூவால தான் அடிக்கிறாங்க, அது வந்து உலக்கையால் அடிக்கல. இதே பிஜேபி செஞ்சதுன்னா அவங்க வந்து துப்பாக்கியை வச்சு ஏன் இன்னும் சுடலை அப்படின்னு கேட்கிற அந்த
நியாயமா முதல்வர் அவர்களே, நியாயமா
வலிக்க கூடாதுல்ல, அப்படியே வருடி கொடுத்து தடவி கொடுத்து இன்னும் நெ
என்ன இதான் பசுமாட்டுக்கு என்ன பால் கறக்கிறதுக்கு தடை விடுறது மாதிரி.
நெஞ்ச நக்கற பயலுக இவனுங்க. இவனுங்க அந்த பூ உலகின் நம்பர் நண்பர்கள்னா நெஞ்ச நக்கற பயலுக, அப்படியே வலிக்காம வருடி கொடுத்து அப்படியே உருவி கொடுத்து இந்த பயலுக பேசுற பேச்சு மானங்கட்ட பயலுக இவனுங்க. இவன் அதை அதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அதுல ஜவஹருல்லா எல்லாம் வாயை திறந்து பேசியிருக்கான். ஜவஹருல்லா, சீமான், திருமாவளவன்.
திருமா திருமாவளவன்
அதுல எனக்கு ஆச்சரியமே ஜவஹருல்லா, திருமாவளவன், அப்புறம் அந்த திமுக எம்எல்ஏ பண்ருட்டி வேல்முருகன், இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் எனக்கு வந்து இந்த டாடா சால்ட்டுக்கு அதனால தான் விற்பனை கொஞ்சம் ஜாஸ்தியா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, மூன்று வருஷம் அடிமையா இருந்த பயலுவெல்லாம் இன்னைக்கு வாயை திறந்திருக்கானே அப்படின்னு. ஆனா இது வந்து மக்களுக்கு மக்களை பாதிக்கக்கூடிய, சுற்றுப்புற சூழலை பாதிக்கக்கூடிய விஷயம். சோலார் எனர்ஜியும் நான் கன்வென்ஷனல் எனர்ஜியில வந்து விண்டு மில்லும் சோலார் எனர்ஜியும் இருக்கு. தேவைன்னா நீங்க வந்து இன்னொரு இது கூட போடலாம். அது பேர் என்ன, நம்ம கூடங்குளம் அணுமின் நிலையம். நீங்க ஒரு சின்ன அணுமின் நிலையம் கட்டினீங்கன்னா அதுல வந்து ஒரு எட்நூறு மெகாவாட் ஆயிரம் மெகாவாட் கரண்ட் கிடைக்க போகுது. பாதுகாப்பு அம்சமும் நிறையா வச்சு செய்யலாம். என்ன கேட்டா இந்த மாதிரி ஒன்று
இல்லை, இது இதில் தானே நிலக்கரி நிறையா
அதில் தான் அப்பதெல்லாம் ஊழல் செய்ய முடியும். ஏன்னா நிலக்கரி இறக்கறதுல ஊழல், வாங்குறதுல ஊழல், அதில் பில்ஃபிரேஜஸ்ல ஊழல், இந்த சுற்றுப்புற சூழலை கிளீன் பண்றவங்கிறதுல ஊழல், இதெல்லாம் ஊர்பட்ட ஊழல். கன்வேயர் பெல்ட் அதுக்கு கொண்டு வரதுல ஊழல், ஷிஃப்டிங்ல ஊழல், இதுல எவ்வளவு இது இருக்கு பாருங்க. அந்த அதனாலதான்
ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்கு.
நீங்க விண்மில்னாக்கா அது என்ன ஒரு மெகாவாட்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம். நத்தம் விஸ்வநாதன் மினிஸ்டரா இருக்கும்போது பதினஞ்சு லட்சம், இப்போ முப்பது லட்சம். சோலாருக்கும் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஒரு மெகாவாட்டுக்கு. இந்த மாதிரி இவங்க வந்து இந்த சோ ஒரு படத்துல இந்த முகமது பின் துக்ளக்கில் ரேட் எழுதி வச்சிருப்பாரு, லஞ்ச இன்றைய லஞ்ச ரேட்னு கிட்டத்தட்ட அந்த மாதிரி எழுதி வச்சிடலாம்ல இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்க பாதிப்படைகின்றார்கள். இது பொதுமக்களுக்கு ஒரு கருத்து சுதந்திரம் கூட இல்லாம அங்க போனவங்களெல்லாம் விரட்டி விட்டு நீங்க பேசாத, டேய் போடா டேய் போடா. திமுக தன்னுடைய ஜனநாயக தன்மையை அவங்களுக்கு தெரிந்த, அதுல எனக்கு இன்னொரு ஒரே ஒரு இதுதான் முடிக்கிறதுக்கு முன்னாடி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்காரு, அவர் ரேஞ்சில் எல்லாரும் அங்க போனவங்களை திட்டல, அதனால திமுகக்கு எல்லாருமே நன்றி கடன் பட்டிருக்காங்க.